இதை வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டீங்க. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய, வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு மாவு javvarisi எடுத்துருக்குறேங்க. அதாவது மெஷரிங் கப்பில் பெரிய கப்பு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பில் மாவு javvarisi எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மாவு javvarisi தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை நாம் ஒரு அலச அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் எடுத்து வச்ச javvarisiயை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு கப்பு அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை அப்படியே அலசிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வெளியேறிடும். நான் வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரு அலசு அலசிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நாம் ஒரு கப்பு javvarisi எடுத்தோம், அதனால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியை நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. இந்த javvarisi ஒரு மணி நேரம் ஊறணும். இதை நீங்கள் அப்படியே விட்டுடாதீங்க. அரை மணி நேரம் கழித்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வைக்கணும். மொத்தம் ஒரு மணி நேரம் இது ஊறணும். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நான் மூடி போட்டு விட்டுறேன். javvarisiயை ஊற விட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குது. ஈரப்பதம் சுத்தமாக இல்லை, நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். அப்படியே நசிச்சு பார்த்தா கையில் அப்படியே நல்லா நசிஞ்சு வரும். ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி எவ்வளவு javvarisi எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே கலந்து விடுங்க. கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சு விட்டால் மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா javvarisi எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அதனால் இந்த மாதிரி கைகளாலேயே கொஞ்சம் லைட்டாக அப்படியே பிசைஞ்சு விடுங்க. இதை நம்ம மிக்சி ஜார்லலாம் போட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கைகளாலே பிசைஞ்சு விட்டிங்கன்னா அப்படியே ஒன்று சேர்ந்து வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நாம் எந்த கப்பில் javvarisi எடுத்தோமோ அதே கப்புலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த கருமை பகுதி எல்லாத்தையுமே நீக்கிட்டு பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இதில் நாம் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம தான் அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்க்காம அரைச்சாலே நமக்கு துருவுன பதத்துக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் துருவும் பொழுது ரெண்டு மூணு ஏலக்காயை போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை நாம் உள்ளே வைக்கிறதுக்கான பூரணம் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் ஒரு தடவை நல்லா அப்படியே பிசைஞ்சு கொடுத்துருங்க. ஏற்கனவே நம்ம ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டோம். கைகளாலேயே கொஞ்சம் லேசாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் செஞ்சு கொடுத்தோம்னா உடல் சூட்டை தணிக்கும், வயிற்று புண்ணை ஆற்றும், உடலை நம்மளுடைய உடம்பை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. javvarisi யை நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா கையில் தொடுறதுக்காக எண்ணெய் இல்லைன்னா நெய் எடுத்துக்கோங்க. நான் நெய் தாங்க பயன்படுத்துகிறேன். கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு அப்படியே தடவி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கையிலெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி தடவிட்டு இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துட்டு இதை அப்படியே கைகளில் வச்சு நாம் தட்டினா மாதிரி பண்ணிக்கணும். நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு குழி போல் செஞ்சுக்கணும். நாம் ரெடி பண்ண இந்த பூரணம், அதாவது ஸ்டஃபிங், தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இது உள்ளே வச்சிடணும். நல்லா ஒரு ஸ்பூன் போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே நம்ம சேர்த்து பிடிச்சி மூடணும். அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வரக்கூடாது. இதை அப்படியே கைகளால் சேர்த்து பிடிச்சி மூடி விட்டுடுங்க. மூடிட்டு இப்படி கையில் எடுத்துட்டு நம்ம உடனே உருட்ட ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டினதுக்கப்புறமா நான் இட்லி தட்டில் தான் வச்சு வேக விட போகிறேன். அதுக்காக சின்ன சின்ன துண்டு வாழலைகள் போட்டு வச்சுருக்கேன். அது உள்ள நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் வாழலை சேர்க்கலை அப்படின்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பீஸும் ரெடி பண்ணணும். நான் பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டிட்டேங்க. அதனால் எனக்கு நாலு உருண்டை தான் வந்தது. கொஞ்சம் சின்னதாக உருட்டினா நமக்கு ஆறு ஏழு உருண்டைகள் கூட வரும். நான் வாழை இலை போட்டதுனால அப்படியே வச்சுட்டேன். வாழை இலை இல்லைன்னா ஈர துணியை நனைச்சிட்டு கூட நீங்கள் காட்டன் துணியை விரிச்சிட்டு அதில் வைக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு கூட வைக்கலாம். இப்போ இதை நாம் வேக விட்டுடலாம். நான் வேக வைக்கிறதுக்காக இட்லி கடாய் வச்சுருக்கேங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி சூடானதுக்கப்புறமா நீங்கள் வைங்க. இப்போ நான் அதில் உள்ளே வச்சுட்டேன். மூடி போட்டு விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இட்லி தட்டில் வச்ச ஸ்டஃபிங் javvarisi வேகிறதுக்குள்ளர நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நான் தேங்காய் துருவுன அதே ஜாரையை பயன்படுத்துகிறேன். கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய கருமை பகுதியெல்லாம் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம ஒரு அரை அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. நமக்கு திக்கான தேங்காய் பால் தான் வேணும். அதுவும் ஒரு தடவை தான் நாம் எடுக்க போகிறோம். இதுக்கு ரெண்டாவது தடவை எடுக்கிற பால் வேண்டாம். இதுக்கு திக்கான தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும். இதை நாம் வடிகட்டிக்கலாம். வடிகட்டுறதுக்காக நான் ஒரு பவுலில் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேங்க. அதில் மாற்றி விட்டுக்கலாம்.
ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அதில் இருக்கக்கூடிய பால் எல்லாத்தையும் நாம் பிழிஞ்சு எடுத்துடலாம். இதில் இருந்த பால் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டேங்க. இந்த திப்பியை நம்ம தூக்கி போட வேண்டாம். இப்போ நீங்கள் யோசிச்சிருப்பீங்க எதுக்கு நம்ம பிளாக்கெல்லாம் எடுத்துகிட்டு துருவணுன்ட்டு. இதை நம்ம வந்து தவாவில் போட்டுட்டு இல்லைன்னா பே பேனில் போட்டுட்டு எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ட்ரையாக வச்சு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா நமக்கு டெசிகேட்டட் கோகோனட் கிடச்சிருங்க. இதை தான் போயிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம். அந்த மாதிரி வாங்காமல் இதை தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக தான் நான் பிளாக் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பொடியாக நறுக்குனேன். நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். டெசிகேட்டட் கோகோனட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ரெடி பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன். பால் நம்ம ஒரு தடவை தாங்க எடுத்தோம். எவ்வளவு திக்காக இருக்குது பாருங்கள். கரண்டியில் கூட ஒட்டி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஒட்டி பிடிச்சிருக்குது. இப்படி கோடு போட்டால் அப்படியே தெரியும். அந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு திக்கான பால் தான் நமக்கு தேவை. இதில் தேவையான இனிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்தா நிறம் மாறிடும், வெள்ளையாக இருக்காது. உங்களுக்கு வெள்ளையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒயிட் சுகரே சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி. ஏற்கனவே நம்ம ஸ்டஃபிங்கில் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கோம், அதனால் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே சர்க்கரை கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் நான் வேக விட்டுட்டேங்க. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நம்ம இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது. ஒட்டலை நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த பிளேட்டை நம்ம வெளியே எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச javvarisi உருண்டையை நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இலை போட்டிருக்கிறதுனால எனக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. துணி போட்டாலும் சுலபமாக இருக்கும். இதை நாம் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் எத்தனை பீஸு சாப்பிட போகிறீங்களோ அதை மட்டும் மாற்றிக்கோங்க. இப்போ அப்படியே இலையோட தூக்கிட்டு இந்த பிளேட்டுக்கு நான் மாற்றி விட்டுறேன். இலையை அப்படியே நம்ம எடுத்துடலாம். எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். உள்ளே வச்ச ஸ்டஃபிங்லாம் நல்லா அப்படியே தெரியுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு பீஸையும் நம்ம மாற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீஸு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதை மட்டும் நீங்கள் மாற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாற்றினதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பால், சர்க்கரை, ஏலக்காய் பொடி எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இந்த தேங்காய் பாலை இது மேலே எடுத்து ஊற்றிக்கணும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க, நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அருமையாக இருக்கும். இல்லை ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. நம்ம இந்த கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா உஷ்ணம் அதிகமாக இருக்குது. நம்மளோட உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் வயிற்று புண்ணை ஆற்றுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப குளிர்ச்சியான ஒரு ரெசிபிங்க. இப்போ இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ரொம்ப சூடாக தான் இருக்குது. இது உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கோடு நான் எடுக்கிறேன்.
பாருங்கள், உள்ளே வச்ச ஸ்டஃபிங் இருக்குது. இதில் பாலில் ஊறி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. உள்ளே நம்ம ஸ்டஃபிங்லேயும் இனிப்பு சேர்த்துருக்கோம், அதே மாதிரி தேங்காய் பால்லையும் இனிப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நான் சாப்பிட்டு காமிச்சிடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம javvarisi யை வச்சு எத்தனையோ ரெசிபி செஞ்சுருப்போம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப புதுமையான ரெசிபி. உள்ளே வந்து நம்ம தேங்காய் துருவல் சர்க்கரை வச்சு ஸ்டஃபிங் வச்சதுனால அந்த இனிப்பு, அந்த தேங்காய் துருவல் நல்லா க்ரன்ச்சினஸ் கடிக்கும்போது நல்லாவே தெரியுது. இன்னும் தேங்காய் பால்லையும் நம்ம சர்க்கரை ஏலக்காய் பொடி சேர்த்ததுனால அதோட டேஸ்ட்டும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப புதுமையான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.